பொழுது சாய்கின்றது, பொன்னான நேரம் மண்ணாகின்றது. அவர் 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 தங்களுக்குள்ளே ரகசியம் பேணுகின்றன. பொழுது சாய்கின்றது, பொன்னான நேரம் மண்ணாகின்றது. தோமஸ் அல்வா எடிசனை கலைத்த பாடசாலை எங்கே? அன்றைய தாய் போல் இன்றைய தாய் பிள்ளைக்கு வழிகாட்டுகின்றாளோ? தோமஸ் அல்வா எடிசனை கற்பிக்க பாடசாலை தவறிவிட்டது. ஆனால் அந்த தாய் மின்குமிழை உலகத்துக்கு அறிமுகப்படுத்த துணிந்து விட்டார். இன்றைய தாய் என்ன செய்கின்றாள்? பூச்சி பூசிக்கொன்று தன் பிள்ளை பரீட்சையில் பாஸ் பண்ணிவிட்டார். மற்றவர்களுடைய சமூக கௌரவத்திற்காக போலி வாழ்க்கை வாழ்ந்து மரணத்தை தழுவுகின்றாள்.